Good morning students. இன்றைக்கி வந்து எண்கள் பாடப்பகுதியில் வந்து நாம் வந்து பயிற்சி 2.5 பக்கம் வந்து 39 வந்து கூட்டல் பார்க்க போகிறோம். மொத்தம் உங்களுடைய அடிப்படை செயல்பாடுகள் வந்து கணிதத்தை பொறுத்த வரைக்கும் 4 அடிப்படை செயல்பாடுகள் இருக்குது. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். முதலாவது அடிப்படை செயல்பாடு கூட்டல். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கூட்டல் வந்து பார்க்க போகிறோம். முதலாவது கணக்கு வந்து 19,732. இந்த கணக்கை வந்து எடுத்து எழுதுவோம். நம்ம கூட்டும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இடமிருந்து வலமாக தான் எண்களை வந்து எழுதி பழகணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 2, 3, 7, 9, 1. அடுத்து நம்ம எண்களை வந்து இந்த மாதிரி எழுதக்கூடாது. திரும்ப இடமிருந்து வலமாக வந்து என்ன செய்யணும், எழுதணும். 5, 0, 1, 4, 2. அடுத்து 5, 2, 5. அடுத்து 8, 4. இது எல்லாத்தையும் கூட்ட போகிறோம். இப்போ வந்து இந்த கடைசியாக இருக்கிறது வந்து ஒன்றுகளுக்குரிய காலம். இது பத்துக்கள், இது நூறுகள், இது ஆயிரங்கள், இது பத்தாயிரங்கள். நம்ம இதை கூட்டும்போது என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றுகளை வந்து முதல்ல கூட்டணும். அப்போ 8, 8 2 10, 13, 18, 19, 20. 20க்கு சைபரை மட்டும்தான் இங்கே போடணும், மீதி 2 இருக்குது. அடுத்து 4 2 6, 6 3 9, 10, 11. ஒன்றை மட்டும் இங்கே போடணும், மீதி 1 இருக்குது. அடுத்து 5 1 6, 6 7 13, 13 1 14. அப்போ 14க்கு 4 மட்டும்தான் இங்கே போடணும், மீதி 1 இருக்குது. அடுத்து 9 4 9 சேர்க்கும்போது 13, 13 1 14, 14க்கு 4, மீதி 1 இருக்குது. 2 1 3, ஏற்கனவே 1 4. அப்போ விடை வந்து கடைசியாக நம்ம என்ன செய்யணும், கமா போட்டு 44,410 அப்படின்னு நம்ம வந்து எடுத்து எழுதணும். இதே போல் வந்து உங்களுக்கு வந்து இரண்டாவது ஆவண கணக்கு, ஈனா கணக்கு, ஏனா கணக்கு, 4 கணக்கு இருக்குது. இதையும் இதே மாதிரியில் வந்து உங்களுடைய கணக்கு நோட்டில் வந்து செய்யுங்க. Thank you. நிர்வாக கணக்கு. ஒரு நகர பஞ்சாயத்தில் உள்ள 5 கிராமங்களின் மக்கள் தொகை 980, 3254, 4125, 687 மற்றும் 6786 ஆகும். எனில் மொத்த மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா தனித்தனியாக கொடுக்குற எல்லாமே 5 கிராமங்களோட மக்கள் தொகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அதனால் வந்து வரிசையாக எழுதுனா போதும். அப்போ 5 கிராமங்களோட மக்கள் தொகைன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து 980 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து 3254, 980, அடுத்து 3254, அடுத்து 4125, அடுத்து 687, அடுத்து 6786. இதை வந்து நம்ம மொத்தமாக வந்து எழுதிட்டு அடுத்து வந்து என்ன செய்யணும், கூட்டணும். இப்போ 6, 13, 18, 19, 20, 22. இந்த 22இல் வந்து இந்த ரெண்டை போட்டுட்டு இந்த மீதி ரெண்டை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பகுதியோட பத்துக்களோட இந்த மாதிரி மேலேயும் போட்டுக்கலாம். முதல் கணக்கில் மிஸ்ஸு சொல்லும்போது நம்ம பக்கத்தில் போட்டுக்கிட்டே வரணும்னு சொல்லி சொன்னேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து மேலேயும் போட்டுக்கலாம். அடுத்து 8, 16, 17, 18, 19, 20, 23, 23, 8, 31, 32, 33. 33இல் 3 இங்கே போட்டுட்டு மீதி 3 வந்து நம்ம மேலே போட்டுடணும். அடுத்து 7, 3, 10, 13, 14, 15, 16, 20, 25, 28. 28க்கு 8 நம்ம இங்கே போட்டுட்டு மீதி 2 வந்து இங்கே போட்டுறணும். அடுத்து 6, 4, 10, 13, 14, 15, 15. அப்போ விடை வந்து 5 கிராமங்களின் மக்கள் தொகை அப்படின்னு நம்ம வந்து எடுத்து எழுதணும். 5 கிராமங்களின் மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னா 15,832 அப்படின்றத எழுதிக்கங்க. நீங்கள் வந்து இந்த நோட்டை வந்து கணக்கை வந்து உங்களுடைய நோட்டில் வந்து எழுதிக்கங்க. எழுதும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து கணக்கை வந்து இந்த கணக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நோட்டில் எழுதிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யுங்க, இந்த இதை வந்து செய்யுங்க. நல்லா நீங்களாக செஞ்சு பார்த்துட்டு நீங்களாக ஒரு தடவை வந்து கரெக்டாக செஞ்சுருக்கோமா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த பயிற்சி போங்க. Thank you dear students. பக்கம் 39இல் ஐந்தாவது கணக்கு. ஒரு காய்கறி கடையில் ஒரு நாளில் கத்தரிக்காய் ரூபாய் 4500க்கும், தக்காளி ரூபாய் 7800க்கும், வெங்காயம் 26,500க்கும், உருளைக்கிழங்கு ரூபாய் 7825க்கும், பீட்ரூட் ரூபாய் 825க்கும் விற்கப்பட்டது. அந்நாளில் விற்ற காய்கறிகளின் மொத்த தொகையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நிறையா காய்கறிகள் இருக்கனால ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காய்கறிகளுடைய பேரையும் எழுதிக்கணும். கத்தரிக்காய், தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காய்கறிகளுடைய பேரை வந்து நம்ம எழுதிக்கணும்.
காய்கறிகளுடைய பெயர் எழுதுனதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா நம்ம ஒவ்வொன்றும் எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றத எழுதணும். இந்த ரூபாய் மதிப்பை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து எழுதணும். இந்த ரூபாய் மதிப்பை வந்து எழுதிட்டு இந்த காய்கறி மதிப்பை வந்து எழுதணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கத்தரிக்காய் கொடுத்துருக்காங்க. கத்தரிக்காய் வந்து எவ்வளவு அப்படின்னா 4500. அடுத்து வந்து வெங்காயம் வந்து 7800. அடுத்து உருளைக்கிழங்கு 26,500. அடுத்து வந்து வெங்காயம் 26,500, உருளைக்கிழங்கு வந்து 7,825. கடைசியாக வந்து பீட்ரூட் வந்து வெறும் 825. இப்போ வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி மொத்தமாக எழுதிட்டு இதை ஃபுல்லாக என்ன செய்ய போகிறோம், நம்ம கூட்ட போகிறோம். இப்போ நம்ம ஒவ்வொன்றையும் எழுதும் பொழுது கரெக்டாக நேர் நேராக எழுதுனா தான் நம்மளால் கூட்ட முடியும். ஸோ 5 5 10க்கு 0, மீதி வந்து 1. அடுத்து 2 4 5 8 16 21 29 34, 34க்கு 4, மீதி வந்து 3. அடுத்து 7 7 3 10 13 20 24 27, மீதி வந்து 2 2 2 4. அப்போ 47,450. இப்போ கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மொத்த காய்கறிகளின் தொகையை கேட்டிருக்காங்க. அப்போ மொத்த கடைசியாக வந்து எடுத்து எழுதணும், மொத்த காய்கறிகளின் தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எல்லா காய்கறிகளையும் எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்னா 47,450. இந்த கணக்கை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி அந்த புக்கில் உள்ள கணக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து நோட்டில் காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கணக்கை வந்து அதுக்கு கீழே வந்து எழுதுங்க. Thank you.